ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக வந்து புவனேஸ்வரி வீட்டில் வந்து கதவை தட்டுறாங்க. கதவை தட்டினோடனே திறந்து பார்த்தா பசுபதி வந்து இரு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. ஆ மாயா, நீ எதுக்கு இந்த நேரத்தில் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்க அப்படின்னு. இல்லை நான் புவனேஸ்வரியை பார்த்து பேசணுன்னா அதெல்லாம் பார்க்க முடியாது அப்படின்னா, பரவாயில்ல அவளை உள்ளே விடுன்னு சொன்னோன்னே ஊஞ்சலில் உட்காந்துக்கிட்டு கால் மேலே கால் போட்டுட்டு புவனேஸ்வரி வந்து எதுக்காக நீ என்ன பார்க்குறதுக்காக இந்த நேரத்தில் வந்திருக்க அப்படின்னோடனே, இல்லை என் குடும்பத்தை வந்து தயவு செஞ்சு எதுவும் பண்ணிடாதீங்க, நான் வந்து என் பெரியப்பா பெரியம்மா வந்து உங்களை நினச்சி ரொம்ப கவலையோடு இருக்காங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு என் குடும்பத்தை விட்டுருங்க அப்படின்னு சொன்னோன்னே, நீ வழக்கமாக இப்படிலாம் வந்து என்கிட்ட வந்து பேச மாட்டியே அப்படிங்கிறப்ப, இல்லை இப்போ வந்து ரொம்ப கவலையாக இருக்குது, உங்களை நீங்கள் உங்களை பார்த்தா எங்களுக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, நீ நினைக்கிறதெல்லாம் கரெக்டு தான், நான் உன்னை வந்து மன்னிச்சு விட்டுறலான்னு தான் நினைக்கிறேன், ஆனால் உன்னை பார்த்தாலும் பாவமாக தான் தெரியுது, ஆனால் ராமும் ஜானகியும் வந்து காலில் விழாத வரைக்கும் வந்து நான் மன்னிக்கவே மாட்டேன், என் காலில் விழுந்து கதறணும் அப்படின்னு சொன்னோன்னே மாயா வந்து என்ன புவனேஸ்வரி ஆட்டம் ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே என்ன பேர் சொல்லி கூப்பிட்ற அப்படிங்கிறப்ப அந்த சமயத்தில் கதிர் வந்து காம்பவுண்டு மேலே ஜம்ப் பண்ணி வந்து வீடு ஃபுல்லாக வந்து தேடி பார்த்துடுறாங்க. என்ன கதிர் யாரும் இருக்காளா தனா அப்படின்னப்ப அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரி வா இங்கே அப்படின்னு சொன்னோன்னே மரியாதையாக வந்து தனா எங்கே இருக்கான்னு வந்து சொல்லு அப்படிங்கிறப்ப அவன் ஏன் இங்கே இருக்க போகிறா, நீ தேவையில்லாமல் என்கிட்ட வந்து மோதிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப, இங்கே பாரு கார்த்திக் தான் வந்து காலையிலேயே வந்து நீ திட்டம் போட்டு கொடுத்தேன்னு தெரியும் புவனேஸ்வரி, ஆனால் உன்னை வந்து சும்மா விட மாட்டேன், தனாக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா அப்படிங்கிற மாதிரி மிரட்டிட்டு இங்கே போகிறாங்க. அப்போ கதிர் அடிக்கலான்னு போகிறப்ப இங்கே பாரு கதிர் அதான் இங்கே இல்லை இல்லை வா கிளம்பி போவோம், நம்ம தனாவை தேடுறது தான் முக்கியம், மற்றபடி எதுவாக இருந்தாலும் இவங்களை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வேக வேகமாக கிளம்பி வந்துடுறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து கார்த்திக் வந்து தனா வந்து பேசிக்கிட்டு இருக்கப்ப தனா சொல்கிறாங்க, இந்த என்னை மறந்துடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நான் உங்களை பார்க்க வந்ததே வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறதுக்காக தான், என்னை தொந்தரவு பண்ணாதீங்க, இந்தாங்க உங்கள் செல்ஃபோனை நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கீழே விழுந்துடுறாங்க. உடனே வந்து என்ன ஆச்சு இவ திடீர்னு வந்து மயங்கி விழுந்துட்டா, சரி முதல்ல வந்து இவளுக்கு வந்து தூக்கிட்டு போய் வந்து வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமில் வந்து வைக்கிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து தனா கிட்டக்க போ போகலான்ட்டு போகிறாங்க கார்த்திக்கு. அந்த சமயத்தில் கதவை தட்டுறாங்க. யாருன்னு பார்த்தா சிவராமன் கரெக்டாக வந்துடுறாங்க. வந்தோடனே என்ன இந்த நேரத்தில் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு, இல்லை இந்த பக்கமாக வந்து தனா மாதிரி ஒரு பொண்ணு வந்தா அதான் பார்க்கலான்ட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை தள்ளு அப்படின்னு சொல்கிறேன். இந்த நேரத்தில் உங்கள் பொண்ணு என்ன தேடி இந்த பக்கம் பார்க்க வர போகிறான், என்ன நீங்கள் இப்படிலாம் பேசுகிறீங்க? இல்லைப்பா இந்த பக்கம் வந்தால் சரி இரு பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ரூமாக போய் பார்க்குறாங்க. கரெக்டாக வந்து தனா இருக்கிற ரூம் கிட்ட வந்து வந்து கதவை திறக்கலான்ட்டு வராங்க. அந்த சமயத்தில் என்ன சார் நீங்கள் நம்பவே மாட்டீங்களா உங்கள் பொண்ணை அப்படிங்கிறப்ப சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் வந்து எப்படியோ வந்து நம்ப வச்சு அவரை போக வச்சிடுறாங்க. போனதுக்கப்புறமா வந்து தனா கிட்டக்க வந்து எத்தனை நாளாக வந்து என்னை வந்து நீ வந்து அவமானப்படுத்தின, அதுக்கெல்லாம் நான் உன்னை வந்து சும்மா விட மாட்டேன் அப்படின்னு தனா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் மறுபடியும் வந்து கதவை தட்டுறாங்க. யாருன்னு பார்த்தா கரெக்டாக வந்து புவனேஸ்வரியும் பசுபதியும் வந்துடுறாங்க. டேய் இங்கே என்னடா பண்ணிகிட்டு இருக்க வீட்டுக்கு வராமல்? இல்லை நான் சும்மா வீட்டில் கொஞ்ச நேரம் இங்கே இருக்கலான்ட்டு வந்தேன், மனசு சரியில்லை அப்படின்னோடனே, டேய் உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும்டா, தனாவை இங்கே அழைச்சிட்டு வந்தியா அப்படின்னு கேட்டோன்னே இவங்களுக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிறப்ப, ஆல்ரெடி மாயாவும் கதிரும் வந்து நம்ம வீட்டுக்கிட்ட வந்து சத்தம் போட்டுட்டு போயிட்டாங்க, மரியாதையாக எதுவும் பண்ணுறதா இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு பண்ணுன்னு புவனேஸ்வரி வந்து அவசரப்பட்டு பெரிய விஷயத்தில் மாட்டிக்காத அப்படிங்கிற மாதிரி புவனேஸ்வரி வந்து திட்டிட்டு போகிறாங்க. அப்போ இந்த ரூம் கதவை தர ஒன்னாலாம் நம்ப முடியாது, நான் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு திறந்து பார்த்தா அங்கே தனா யாருமே காணோம். அதுக்கு முன்னாடியே வந்து இவங்க கதவை தட்டுற தெரிஞ்சுக்கிட்டு வந்து தனாவை வந்து கட்டில் கடியில் வந்து மறைச்சி வச்சுட்டு இந்த பக்கம் ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்கிறாங்க. அப்பாடா எதுவும் தப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா மறுபடியும் வந்து தனா கிட்ட வந்து பேசலான்னு பார்க்குறாங்க. உன் தாலி தான் வந்து என் கண்ணை உறுத்துது, பரவாயில்ல இருந்துட்டு போகட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் தனாவை பார்க்கறதுக்காக மறுபடியும் வந்து கதவை வந்து யாரோ தட்டுறாங்க. யாரா அவங்க வந்து தட்டிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மறுபடியும் திறந்து பார்த்தா இந்த பக்கம் கதிர் வந்து சரி மாயாவும் சரி பார்த்தோன்னே வந்து ஏய் என்ன ஆச்சு தனா என்னடா பண்ண அப்படின்னு, நான் ஒன்றும் பண்ணல, நான் சொல்கிறத கேள்றா அப்படிங்கிறப்ப வந்து இவனை தள்ளி விட்டுட்டு போய் வந்து தனா க கன்னத்தில் தட்டி மாயாவும் சரி இந்த பக்கம் கதிரை அழுதுகிட்டு இருக்காங்க. இவன் எதுக்காக இப்படி இருக்கா தெரியலையே அப்படின்னோடனே இரு அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு க கதிர் வந்து செம கோவத்தில் வந்து கார்த்தியை டிஷும் டிஷும்னு பலார் பலார்னு அடித்து தள்ளி விட்றாங்க. நான் சொல்கிறத முதல்ல கேள்றா, என்னை பார்க்கறதுக்கு தான்டா வந்தா, ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து அவன் வந்து கீழே விழுந்துட்டா, அதுக்காக தான் என்னன்னு சொல்லிட்டு எல்லாரையும் வந்து மருத்துவரை வந்து வர சொல்கிறதுக்காக வந்து சொல்லியிருக்கேன், அதுக்குள்ளே நீ மாட்டுக்கு என்னை போட்டு அந்த அடியை அடிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்றப்ப நீ சொல்கிறதெல்லாம் என்னால் நம்ப முடியாது. மாயா வந்து கூப்பிட்றாங்க, வா முதல்ல வந்து நம்ம அழைச்சிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அழைச்சிட்டு வந்து தூக்கிட்டு இந்த பக்கம் வந்து தனாவை தூக்கிட்டு இந்த பக்கம் ஓடுறாங்க. அப்போ தான் வந்து ஜானகி வந்து மனசார வந்து சாமிக்கிட்ட வந்து வேண்டிகிட்டு இருக்காங்க, என் பொண்ணு வந்து கதிரை ஆசை ஆசையாக வந்து விருப்பம் இல்லாமல் கல்யாணம் பண்ணி வச்சாலும் அவன் ரொம்ப நல்லவன், தனா வந்து எந்த முடிவும் வந்து தப்பாக எடுத்துடக்கூடாது, ஆண்டவா நீ தான் என் பொண்ணுக்கு வந்து எப்போவுமே பக்கபலமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சாமிக்கிட்ட வந்து மனம் முருகி வேண்டிக்கிட்டு இருக்காங்க ஜானகி. அந்த சமயம் கரெக்டாக வந்து எதனால் வந்து இவ இப்படி இருக்கா அவ அப்படின்னு சொல்கிறப்ப தனா வாயிலேருந்து வந்து ஏதோ ஒன்று வருது. அதை பார்த்தோன்னே வந்து என்ன ஆச்சு இவளுக்கு, ஏன் இப்படி இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப காலில் வந்து ஒரு தடயத்தை பார்த்துடுறாங்க. பார்த்தோன்னே வந்து கதிர் கண்டுபிடிச்சிட்டு இந்த மாதிரி தான் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னோன்னே மாயா வந்து அப்படியே என்ன செய்யறது, நம்ம தங்கச்சியை எப்படி காப்பாற்ற போகிறோம்னு ஒரே குழப்பத்தோடு வந்து யோசிச்சு அதிர்ச்சி ஆகி நிற்கிறாங்க. அதோட வந்து விடு, நான் எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், தைரியமா இரு அப்படின்னு மாயாவுக்கு தைரியம் சொல்லிட்டு தனாவை தூக்கிட்டு ஓடுறாங்க. அதோட எபிசோட அட்டகாசமாக முடிச்சிருந்தாங்க.